அண்மையிலே சமய விவகார பிரதி அமைச்சர் முனீர் முலஃபரோடு நான் ஒரு நேர்காணல் ஒன்று செய்திருந்தேன். அதனை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். பார்க்காதவர்கள் VoiceTube Tamil Facebook ஊடாகவும் அதனுடைய யூடியூப் ஊடாகவும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவரோடு ஒரு அரை மணி நேர ஒரு பொட்காஸ்டை நான் செய்திருந்தேன். அதிலே ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். அந்த கேள்விதான், வகுப் சபையிலும் muslim கலாச்சார திணைக்களத்திலும் ஊழல் இருக்கிறதா என்று கேட்டேன். அந்த வீடியோ என்பது நாங்கள் வெளியிட்டதன் பின்னர் இது தொடர்பான விவாதங்கள் என்பது சமூக மட்டத்தில் இப்போது பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இது குறித்து ஒரு சிலர் குறிப்பிடுகின்ற போது அந்த இரண்டு நிறுவனங்களிலும் இருக்கின்ற எல்லோரும் அப்படி அல்ல, ஒரு சிலர் தான் இந்த ஊழலிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் இந்த விடயங்கள் வெளியிலே பேசப்பட்டே ஆக வேண்டும், கூடுதலாக குறிப்பாக இந்த ஊழலால் பாதிக்கப்பட்ட பலரும் என்னிடம் அழைப்பு ஏற்படுத்தி அவர்கள் சந்தித்த அந்த ஊழல் தொடர்பான பிரச்சனைகளை அவர்கள் சொல்லி இருந்தார்கள். அவர்கள் சொன்ன தகவலில் உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் அதில் உண்மையும் இருக்கவும் முடியும், பொய்யும் இருக்கவும் முடியும். ஆனால் இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் இதற்குள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் எங்களோடு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்கள். அவர்களிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறார்கள். அநேகமானவர்கள் இந்த பள்ளிவாசல் வகுப் சொத்து பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தரப்பினர் இந்த வகுப் செய்யப்பட்ட இந்த சொத்துக்களை அவர்களுடைய தனியார் சொத்து என்று கையகப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அதனை காப்பாற்றுவதற்காக வேண்டி இன்னொரு தரப்பினர் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு கொழும்பை பொறுத்த வரைக்கும் பல பள்ளிவாசல்களிலே இந்த வகுப் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் என்பது மிக நீண்ட காலமாக இந்த வகுப் ட்ரைபூனலிலே போய்கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் என்பது தீர்ந்த பாடில்லை. இதற்குள்ளும் இந்த பிரச்சனைகளுக்குள்ளும் இந்த வக்குப் சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்குள்ளும் பல ஊழல் செயற்பாடுகள் சில அதிகாரிகளினால் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் எங்களிடம் வந்து பேசுகின்ற போது அவர்கள் இந்த விடயங்களை கடுமையான ஆதங்கத்தோடு அவர்கள் பேசுகிறார்கள். இந்த வக்குப் ட்ரைபூனலிலே வழக்கு தொடர்ந்த ஒரு தரப்பினர் அண்மையிலே எங்களோடு பேசுகின்ற போது அவர்கள் சொன்ன விடயம்தான், வெளியிலே உயர்நீதிமன்றத்திலேயே வழக்கு தொடர்பான ஆவணங்களை நாங்கள் எடுக்கின்ற போது கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 2000 3000 ரூபாய் தான் செலவு போகின்றது. ஆனால் இங்கே வகுப் ட்ரைபூனலிலே நாங்கள் வழக்கு தொடர்பான ஆவணங்களை எடுக்கின்ற போது எங்களுக்கு 15,000 25,000 ரூபாய் செலவழிக்கப்படுகிறது என்கின்ற விடயத்தை அவர்கள் சொல்லி இருந்தார்கள். அதே போன்று வகுப் ட்ரைபூனலிலே ஒரு வழக்கு தீர்ப்பு வருகின்ற போதும் அந்த வழக்கு தீர்ப்பை நடைமுறைப்படுத்துகின்ற போதும் பெரும் ஒரு கால தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. புல்மோட்டை பகுதியிலேயே இவ்வாறான ஒரு தரப்பினர் அவர்களுடைய வழக்கு தீர்ப்பையும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஒவ்வொரு நாளும் இவர்கள் கொழும்புக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர் பெரும் கஷ்டத்தில் மத்தியிலே, இழுத்தடிப்புக்கு மத்தியிலே தான் அவர்கள் இதனை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது என்பதை பற்றி சொல்கிறார்கள். அதே போன்று அங்கிருக்கின்ற சில அதிகாரிகளினுடைய மனைவிமாருடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது பெரிய ஹோட்டலிலே நடந்திருக்கிறது. எப்படி ஒரு சாதாரண அரச ஊழியருடைய மனைவிக்கு இவ்வாறு ஒரு பெரிய ஹோட்டலிலே பிறந்த நாள் வைபவம் என்பது நடக்கும், அது சாத்தியமே இல்லை என்பது குறித்து பலரும் விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அண்மையிலேயே லஞ்ச ஊழல் திணைக்களத்தினுடைய ஆணையாளர் அவர் ஒரு நிகழ்வில் கலந்து பேசுகின்ற போது அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், சாதாரண ஒரு அரச ஊழியர் அவருக்கு அவருடைய பெயரிலே ஒரு 2-3 வீடுகள் இருக்கிறது என்றால் அது குறித்து நாங்கள் தேட வேண்டியிருக்கிறது. அவற்றுக்கான சாத்தியப்பாடுகள் என்பது குறைவு, அதில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பது குறித்து அவர் மிக தெளிவாக பேசியிருந்தார். எனவே இதற்குள்ளும் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பது குறித்து தான் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. எனவே நேரடி லஞ்சம் என்பதில் நேரடி லஞ்சம், மறைமுகமான லஞ்சம் என்பது இருக்கிறது. நேரடியாக லஞ்சம் வாங்குபவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்று மறைமுகமாக வேறு வழிகளில் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக சில மறைமுக லஞ்சம் என்பதும் இருக்கிறது. இங்கே அந்த மறைமுகமான லஞ்சங்கள் ஒரு சில அதிகாரிகளால் வாங்கப்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் எங்களோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த முஸ்லிம் நிறுவனங்களில் மாத்திரமா இந்த பிரச்சனை என்று பார்த்தால் இல்லை. இதை ஒட்டிய பல முஸ்லிம்களுடைய பெயர்களில் இருக்கின்ற சமூக சேவை என்று செய்யக்கூடிய பல நிறுவனங்களிலே இந்த பிரச்சனை இருக்கிறது. இவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து பல பணங்கள் என்பது வந்து கொண்டிருக்கிறது, உண்டியல் மூலமாகவும் வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் அவர்களுக்கான அந்த பணங்களை நேரடியாக இங்கிருக்கின்ற இஸ்லாமிய வங்கிகளில் போட்டுவிட்டு அதுக்கு வருகின்ற ப்ரொஃபிட்டை எடுத்துக்கொண்டு இவர்கள் சமூக சேவையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது. எனவே இவர்கள் யாருக்கு கணக்கு காட்டுகிறார்கள், இவர்களுடைய கணக்கு வழக்கு எங்கே போகிறது? இது முஸ்லிம் சமூகத்துடைய பெயரை சொல்லி, முஸ்லிம் சமூகத்துக்குரிய பெயரை சொல்லி நடக்கின்ற ஒரு வேலை திட்டமாக இது இருப்பதால் தான் நான் இந்த விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய நிலை இருக்கிறது என்பதை தான் நான் தெளிவுபடுத்துகிறேன். எனவே இந்த வகுப் ட்ரைபூனலாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் கலாச்சார திணைக்களமாக இருந்தாலும் சரி, வகுப் சபையாக இருந்தாலும் சரி, இவ்வாறான பலதரப்பட்ட முறைப்பாடுகள் என்பது வந்து கொண்டு தான் இருக்கிறது. இது தொடர்பிலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் பல முறைப்பாடுகள் சென்றிருக்கிறது. இது குறித்து அதிலே பாதிக்கப்பட்டவர்கள் பல முறைப்பாடுகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். இவற்றை எல்லாம் அலசி ஆராய்ந்ததன் பின்னர் தான் நாங்கள் இது தொடர்பாக குறிப்பாக முஸ்லிம் சமூகத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருப்பதால் தான் நாங்கள் இந்த காணொளியை நாங்கள் பதிவு செய்கிறோம். நான் இப்போது ஒரு சில சம்பவங்களை தான் கூறியிருந்தேன். இதைவிட பயங்கரமான பல சம்பவங்கள் எங்களிடம் இருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லாததன் காரணமாக இந்த ஒரு சில சம்பவங்களோடு நாங்கள் முடித்துக் கொள்கிறேன். எனவே நாங்கள் இங்கு சொல்ல வருகின்ற ஒரு விடயம்தான், வகுப் ட்ரைபுனலாக இருந்தாலும் சரி, வகுப் சபையாக இருந்தாலும் சரி, muslim கலாச்சார திணைக்களமாக இருந்தாலும் சரி, அங்கு துஷ்பிரயோகங்கள் ஊழல்கள் நடக்கின்ற போது அந்த நிறுவனங்களை நாங்கள் புனிதமான நிறுவனங்கள் என்று எடுத்துக்கொள்ளவே முடியாது. துஷ்பிரயோகங்கள் ஊழல்கள் நடக்கிற நிறுவனங்கள் புனிதமான நிறுவனங்களாக இருக்கவே முடியாது. எல்லோரும் இதற்குள் இருக்கின்ற எல்லோரும் ஊழலில் ஈடுபடுகிறார்களா என்றால் இல்லை. இவர்களை விட நல்லவர்கள் இந்த நிறுவனங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நிறுவனங்களுக்குள் இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகளினால் இந்த நிறுவனத்தினுடைய பெயரும் இந்த நிறுவனம் சீர்கெட்டு போயிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். ஊழலுக்கு எதிராகத்தான் இந்த அரசாங்கத்தை எல்லா இனங்களும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஊழல் என்பது இந்த நிறுவனங்களுக்கும் விதிவிலக்காக இருக்க முடியாது. இப்போது சமய விவகார பிரதி அமைச்சராக முனீர் முனவ்வர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு மிக பெரும் ஒரு சவால் இருக்கிறது. ஒரு பக்கம் ஒரு muslim ஒருவருக்கு பிரதி அமைச்சர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சந்தோஷப்பட்டாலும் முனீர் முலஃபருக்கு ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கிறது. இதற்குள் நடக்கின்ற இந்த ஊழல் செய்கின்ற அதிகாரிகளை, இதற்குள் ஊழல் செய்கின்ற அதிகாரிகள் தொடர்பாக அவர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் இது தொடர்பாக கவனம் செலுத்தி இதற்கு எதிராக செயற்பட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது அவரிடம் இருக்கிறது. muslim சமூகம் சார்ந்து என்ன பிரச்சனை வந்தாலும் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபருடைய தலையில் போய்த்தான் அது விடியும் என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே இது குறித்து கூடுதல் கவனம் அவர் செலுத்த வேண்டும் என்பதுதான் பலருடைய, பாதிக்கப்பட்ட பலருடைய கோரிக்கையாக இங்கே இருக்கிறது.